ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் தீபாவளி பணமாக 20,000 ரூபாய் வரை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கு தீபாவளி போன்ற பண்டிகை சமயங்களில் முன்பணம் மற்றும் போனஸ் ஆகியவை வழங்கப்படுவது வழக்கம். அவர்களில் சில துறை ஊழியர்களுக்கு மட்டுமே போனஸ் ஆனது வழங்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் பண்டிகை காலங்களில் ஏற்படும் செலவுகளை சமாளிக்க பார்த்திங்கன்னா அரசு ஒவ்வொரு ஆண்டுமே முன்பணமாக 10,000 ரூபாயினை அரசு வழங்கிட்டு இருந்தாங்க. இந்த முறை பார்த்திங்கன்னா அவர்களுக்கு முன்பணமாக 20,000 ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா களஞ்சியம் வெப்சைட்டில் போய் நீங்கள் அப்ளை பண்ணி இதற்கான அமௌண்ட்டை பெற்றுக்கொள்ள முடியும். ஸோ தமிழக அரசு பண்டிகை காலங்களில் அரசு ஊழியர்களிடையே இந்த மாதிரியான அதிகப்படியான முன்பணம் அளிப்பது அரசு ஊழியர்களிடையே மிகுந்த மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.